ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எண்பது. சஹ பிரயாதா சததம் பிரயாணே பிராப்தாசனே சம்ஸ்ரிதபாதபீட்டா அலங்கனீயா சஹஜேன பூம்னா சாயேவ சௌரேர்மணிபாதுகே த்வம். பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, துவம் நீ, சததம் எப்பொழுதும், பிரயாணே சஞ்சரிக்கின்ற காலத்திலே, சகப்பிரயாதா கூட போகின்றவளாயும், பிராப்தாசனே ஆசனத்தை அடைந்தபோது, சம்ஸ்ரித அடையப்பட்டிருக்கின்ற, பாதபீட்டா திருவடி மேடையை உடைத்தாயிருக்கின்ற, சகஜேன கூட பிறந்ததாயிருக்கின்ற, பூம்னா பெருமையினாலே, அலங்கனீயா தாண்ட முடியாமலிருக்கின்ற, துவம் நீ, ஷௌரேகே பெருமாளுடைய, சாயேவ நிழலைப் போல, அசி ஆகின்றாய் அப்படின்னு சாய்க்கிறார். ரொம்ப அழகான ரத்ன சுருக்கமான ஸ்லோகம். ரொம்ப நிறைய எல்லாம் சொல்லவே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு விஷயம் சொல்லிட்டார் சுவாமி இந்த ஸ்லோகத்தில். இதுக்கு முன்னாடி ஸ்லோகங்களில் இந்த காரணத்தினால பெருமாளுக்கு ஒத்தவளாக இருக்க, வியூகம் இருக்குது, ஆணுபூர்வி இருக்குது, அதனால் பெருமாளுக்கு ஒத்தவளாக இருக்க, பெருமாளோட திருவடி வளரும் போது நீயும் வளர்ற, சின்னதாகும் போது நீயும் சின்னதார, அதனால் பெருமாளுக்கு ஏற்றவளாக இருக்க, அப்புறம் பிராட்டிமார்களுக்கு அந்த க கலவையாக நீ இருக்க, கிருபை க்ஷமா விபூதி இதெல்லாம் இருக்கிறதுனால பிராட்டிக்கு சமமாக இருக்க, அனுகிரகமானது பாயறது அப்படியே வெள்ளமாக பாயறது கங்கை மாதிரி, இப்படியெல்லாம் பிரபாவத்தை சொல்லிகிட்டே வந்தார். பெருமாளும் கேட்டுட்டே வந்தார். பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டாகா, என்னோட பாதுகாதேவியை எவ்வளோ அழகாக வர்ணிக்கிறது என் குழந்தை அப்படின்னு பெருமாள் ரொம்ப சந்தோஷப்பட்டுன்னு இருக்கும்போது அடுத்த பதமாக அடுத்த ஸ்லோகமாக இதை கொடுத்துருக்கார். பெருமாளே, உனக்கு சமமானவள் பாதுகாதேவி, எங்கள் பிராட்டிகளுக்கு சமமானவள் பாதுகாதேவின்னு சொல்லிட்டு வந்தவர் அடுத்த ஸ்லோகம் இந்த ஸ்லோகத்தில் இரநூத்தி எண்பதாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார், நீ சஞ்சரிக்கிற காலத்தில் பெருமாளே, நீர் சஞ்சரிக்கும் போது உம்மை கூடவே எங்கள் பாதுகாதேவியும் சஞ்சரிக்கிறார். நீர் எப்போவாவது பாதபீடத்தில், அதாவது அந்த சஞ்சரிக்கிறத விட்டுட்டு இப்போ சிம்மாசனத்தில் உட்கார போறேர், அமர்ந்திருக்கார் அப்படின்னா, அப்போ நீர் திருவடி மேடையில் அந்த பாதபீடத்தில் உம்மோட திருவடியை வைக்கும்போது அப்பவும் அவ கூடவே பக்கத்திலேயே இருக்கா. திருப்பி நீர் சஞ்சாரம் வரணும் அப்படின்ன உடனே நீர் பாதுகையை சேர்த்துட்டு தான் சஞ்சாரம் வர்றார், அப்போ உம்மை கூடவே இருக்கா. ஆக நீர் எங்கே இருந்தாலும் எப்படி பிறப்பெடுத்தாலும் என்ன மாதிரி அவதாரமாக இருந்தாலும் எப்பவுமே எந்த சிறியவராக இருக்காரோ பெரியவராக இருக்காரோ, நீர் எப்படி இருந்தாலும் இங்கே பாதுகாதேவி உம்மை கூடவே இருக்கிறதுனால இங்கே பாதுகாதேவியானவள் உம்முடைய நிழல் போல அப்படின்னார். ஆமாம், ஏன்னா நம்மளோட நிழல் தான் நம்மளை விட்டு எப்பவுமே பிரியாது. நம்ம ஒரு அடி நடந்தால் நிழலும் நடக்கும், நம்ம உட்கார்ந்துட்டோம்னா நிழலும் உட்கார்ந்துடும். ஆக பாதுகாதேவியை பெருமாளோட நிழல்னு சொன்னது தப்பே கிடையாது. ஏன்னா பெருமாள் எப்படி இருக்காரோ அப்படியே தான் பாதுகாதேவி இருக்கா. பெருமாள் நடந்தால் பாதுகாதேவியும் நடப்பாள். பெருமாள் உட்கார்ந்துட்டாருன்னா பாதுகாதேவியும் உட்கார்ந்துடுறான். அதாவது நடக்கிறது இல்லை, அவளுக்குன்னு தனி சஞ்சாரம் இல்லை. ஆக எப்பவுமே பெருமாளை விட்டு பிரியாத நிழல் போல எங்க பாதுகாதேவி இருக்கா அப்படின்னா பெருமாளுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆமாம், என்னை விட்டு எப்பவுமே பிரியாத நிழல் தான் என்னுடைய பாதுகாதேவி அப்படின்னு. அப்போ அடுத்த பதம் போடுறார். இந்த நிழலை நான் எதுக்காக அவர் உப் அவர் உபமானமாக சொல்கிறார் அப்படிங்கிறத வியாக்கியார்த்தாக்கள் ரொம்ப அழகாக சாய்க்கிறார். எதுக்கு நிழல் அப்படின்னா, எந்த காலத்துலேயுமே யாராலையுமே அவளோட நிழலை தாண்டவே முடியாது. நீங்கள் எவ்வளோ நடந்தாலும் உங்களோட நிழல் ஒரு இன்ச்சு முன்னாடி இருக்கும். நீங்கள் குதிச்சா நம்மளோட அந்த நிழலும் குதிக்கும். ஸோ நம்மளால் எந்த காலத்துலேயுமே நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நிழலை தாண்டவே முடியாது. அதுபோல் பெருமாளால் எங்கள் பாதுகையோட பிரபாவத்தை எந்த காலத்துலேயுமே தாண்ட முடியாது. தன் நிழலை ஒருத்தரால் தாண்ட முடியாது மாதிரி பெருமாளாவே இருந்தாலும் எங்கள் பாதுகையோட பிரபாவத்தை அவரால் தாண்ட முடியாது அத் அப்படின்னு வியாக்கியார்த்தாக்கள் ரொம்ப அழகாக சாய்க்கிறார். பெருமை விஷயத்தில் உன்னை பெருமாள் தாண்ட முடியாது, ஆகையால் பெருமாளுக்கு நீ நிழல் போல் இருக்கிறாள் இருப்பதனால் தன் நிழலை தான் தாண்ட முடியாது. ஆக பெருமாளோட நிழலா பாதுகாதேவி இருக்காங்கிறது பாதுகாதேவியோட பெருமை. ஆனால் அந்த பெருமையை பெருமாளால் கூட தாண்ட முடியாது. ஏன்னா யாராலையுமே அவளோட நிழலை தாண்ட முடியாது. இப்போ இந்த இடத்துல நமக்கு அந்த கம்பேரிசன் பாதுகாதேவி நம்ம ஆழ்வார்கள், அந்த கம்பேரிசன் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நம்ம மைண்டுக்கு வரும். பெருமாளாவே இருந்தாலும் எங்கள் ஆழ்வார்களோட பிரபாவத்தை தாண்டவே முடியாது. ஏன்னா எங்கள் ஆழ்வார்களோட பிரபாவம்ன்றது அப்பேற்பட்ட பிரபாவம். அதை பெருமாளாவே நினச்சாலும் தாண்ட முடியாது. ஏன்னா எங்கள் ஆழ்வார்கள் எங் எங்கள் சுவாமி காமிச்சு கொடுத்த வழியில் நாங்கள் ஆழ்வார்களை சேவிக்கிறோம். அந்த ஆழ்வார்களோட பெருமையானது அப்பேற்பட்டது. அது பெருமாளோட பிரபாவத்தை காட்டிலும் உசந்தது. ஏன்னா தன் நிழலை தான் தாண்ட முடியாத மாதிரி எங்க பாதுகையோட பிரபாவத்தையும் ஆழ்வார்களோட பிரபாவத்தையும் யாராலையுமே தாண்ட முடியாதுன்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமியும் வியாக்கியார்த்தாக்களும் நமக்கு ரொம்ப அழகா உணர்த்துறாடியே. ஆக ரொம்ப சின்ன ஸ்லோகம்தான், அதாவது அர்த்தம் அப்படின்னா பெருசா டீட்டெயில்டாக சொல்றது இல்லை, ஆனால் ஒத்த வரியில முடிச்சுட்டார். நிழல் மாதிரி எங்க பாதுகாதேவி இருக்கா, அதனால எங்க பாதுகாதேவியை எந்த காலத்துலேயுமே உம்மால தாண்ட முடியாதுன்னு அழகா முடிச்ச ஸ்லோகமா இதை நமக்கு கொடுத்துருக்காரு அடியேன். பாதுகையோட பிரபாவத்தை சொல்ல வந்த ரொம்ப முக்கியமான ஸ்லோகமா இது அமைஞ்சிருக்கு. ஆக கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.